இன்னைக்கு நம்ம கேட்க போகிற பதிவு என்னன்னா, மீண்டும் பிறவாமை தரும் முக்தி ஸ்தலம் பற்றி தான். சுமார் ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கோவிலை பற்றிய வரலாற்றை கேட்டால் மெய் சிலிர்க்கும் வண்ணம் இருக்கும். இந்த ஸ்தலம் முக்தி ஸ்தலமாக விளங்குகிறது. காசியைப் போலவே மீண்டும் பிறவாமை கொடுக்கக்கூடிய மாபெரும் விசித்திரமான வரலாற்றை கொண்டுள்ள இக்கோவிலுக்கு சாவதற்குள் ஒரு முறையாவது செல்ல வேண்டும் என்று தோன்ற வைக்கிறது. பிறவாமை அருளும் முக்தி ஸ்தலம் பற்றிய வரலாற்றை தொடர்ந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL-ஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோவை மாநகரை ஒட்டி அமைந்துள்ள பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவில் வரலாற்றை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். மிகவும் தொன்மை வாய்ந்த இந்த கோவிலில் கரிகால சோழனால் கர்ப்ப கிரகம் அமைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆறாம் நூற்றாண்டில் அப்பர் இந்த கோவிலை புகழ்ந்து பாடியுள்ளார். எட்டாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர் வைணவ ஆலயம் ஒன்று இங்கே அமைத்துள்ளார். ஒன்பதாம் நூற்றாண்டில் சுந்தரர் இங்கு வந்து பாடியதாக தேவார பாடல்கள் கூறுகிறது. இவ்வளவு பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலில் பல அதிசயங்களும் நிறைந்து காணப்படுகிறது. முக்தி ஸ்தலமாக இருக்கும் இக்கோவில் அதை நிரூபிக்கும் வண்ணம் பல அற்புத விஷயங்கள் கொண்டு விளங்குகிறது. இங்கு ஸ்தல விருட்சகமாக இரவா பனையும் பிறவா புலியும் கம்பீரமாக காட்சி தருகிறது. இரவா பனை ஒற்றை பனை முறை ஒன்று இங்கு இருக்கிறது. அது எப்போதும் இளமையாகவும் கம்பீரமாகவும் அங்கு இருந்து வருகிறது. எத்தனை வயது இதற்கு என்பது யாருக்கும் தெரியாது. இதற்கு இறப்பே இல்லை என்றும் சொல்லப்பட்டுள்ளது. முக்தி ஸ்தலம் என்பதால் இந்த பனை மரத்திற்கு மட்டும் இறப்பே இல்லை என்பதை சொல்கிறது. பிறப்பும் இறப்பும் இல்லாத இறைநிலையை இது உணர்த்துகிறது. அடுத்தது பிறவா புலி. பல ஆண்டு தொன்மை வாய்ந்த புளிய மரம் ஒன்றும் அதனை நிரூபிக்கும் வண்ணம் காட்சி தருகிறது. எல்லா புளிய மரத்தின் விதைகளையும் விதைத்தால் மரம் வரும். ஆனால் இந்த மரத்தில் உள்ள புளிய மரத்தில் இருக்கும் விதைகளை கொண்டு போய் நீங்கள் எங்கு ஊன்றினாலும் அது முளைப்பதில்லை. அப்படியே முளைத்தாலும் அது தீய்ந்து போய்விடும். மீண்டும் பிறவா நிலைமை நான் தருகிறேன் என்பதை உணர்த்தும் வண்ணம் இந்த புளிய மரம் அங்கு இருப்பது அதிசயம்தானே. இங்கு மாடுகள் சாணம் போட்டால் எத்தனை நாட்கள் ஆனாலும் அதில் புழுக்கள் வராது. இதுவும் இங்கு நடக்கும் ஒரு அதிசயங்களில் ஒன்று. பொதுவாக சாணம் போட்டவுடன் ஓரிரு நாட்களில் புழுக்கள் வர ஆரம்பித்துவிடும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சாணம் புழுப்பதில்லை. இந்த புழுக்கா சாணமும் முக்தி ஸ்தலம் என்பதை எடுத்துரைக்கிறது. தீர்த்த குளத்தில் செப்பு காசுகளை புழங்கிய காலத்தில் காசை போட்டு குளிக்கும் பழக்கம் இருந்துள்ளது. அதனை தூர்வாரும் பொழுது செப்பு காசுகள் தங்கம் போல ஒளிர்வதைக் கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். மனித உணர்வுகளுக்கும் அப்பாற்பட்ட பல அதிசயங்கள் நிகழ்த்தும் இந்த கோவிலில் உள்ள தீர்த்தத்தில் குளித்தால் பைத்தியம் குணமாகுமாம். மன ரீதியான பாதிப்புகளுக்கு இங்கு சென்று பலன் அடையலாம். இங்கு இருப்பவர்களுக்கு வலது காது மேலே இருப்பதைக் கண்டு வியப்பவர்களும் உண்டு. அதனால் மனிதன் இங்கு இறக்கும் தருவாயில் கடவுள் உபதேசம் செய்து தன்னிடம் எடுத்துக்கொள்கிறார் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். இன்னும் பல அதிசயங்களை கொண்டுள்ள இக்கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று முக்தி அடையுங்கள்.
ஆக மொத்தம் இந்த கதையை படிக்கும்போது எனக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம் பெருமையும் என்னென்னா, நானும் இந்த புனிதமான பூமியில தான் பிறந்திருக்கேன். ஆமாங்க, என்ற ஊர் கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூரில் தான் இந்த பட்டீஸ்வரன் திருக்கோவில் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் இங்கே இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க. இல்லை நாங்கள் வெளியூரில் இருக்கோம், எங்களால் வர முடியாதுன்னு நினைக்கிறவங்களும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம பட்டீஸ்வரன் திருக்கோவிலில் வந்து அந்த ஈசனை தரிசித்துட்டு போங்க. ஓகே, இந்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கமுங்க.